Hi friends, welcome to Sai Hitech Nursery Garden. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோமேட்டிக் பிளான்ட் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் டஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனமும் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட் எல்லாமே ரோஸ்மேரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 25 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் வந்து ஜஸ்ட்டு 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். வேணும் அப்படின்றவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த செடியினுடைய பெயர் வந்து மருகு அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலும் பூக்கள் வச்சு கட்டுவாங்க. ஒரு நல்ல மனம் தரக்கூடிய ஒரு செடிங்க இதுதாங்க. இது இதனுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா தவணம் அப்படின்னு சொல்லுவாங்க, மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பூக்களை வச்சு கட்டுறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க மாலையாக. இந்த பிளான்ட்டுடைய உங்களுடைய ரேட்டும் 25 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் வந்து வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட், சாரி இது வந்து லெமன் கிராஸுங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே ப்ரைஸ் தான். ஸோ 25 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட்டுடைய நேம் வெட்டி வேர்னு சொல்லுவாங்க. இதனுடைய வேர் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். இதனுடைய பெயர் ஏன் வெட்டி வேர்னு வந்ததுன்னு பெயர் பெற காரணம் பார்த்திங்கன்னா, இது இந்த செடியை நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வேர் பகுதியை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இந்த ஸ்டெம்மை திரும்ப நம்ம டிப் பண்ணி வச்சிடலாம். மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு திருப்பும் இந்த ஸ்டெம்மை நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா திருப்பவுமே நமக்கு செடி உருவாகிடும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த செடியினுடைய பெயரை வெட்டி வேர் அப்படின்னு அழைக்கிறாங்க. நமக்கு தேவையானதை வெட்டிட்டு திருப்பவுமே டிப் பண்ணி வச்சா போதுமானது, அவ்வளோதாங்க. அடுத்து பார்க்கக்கூடியது நாட்டு வல்லாரை. வல்லாரையில் வந்து 2 ரகம் இருக்குது நாட்டு ரகத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய வல்லாரை வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நாட்டு வல்லாரை தான். இதனுடைய இலைகள் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். நாம் வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கக்கூடியது வந்து ஜஸ்ட்டு 25 ருபீஸ் மட்டும்தான். இப்போ பார்த்துட்டு இருக்குது ஸ்வீட் துளசிங்க. இது வந்து சாப்பிடும் போது ரொம்பவே இனிப்பாக இருக்கும் இதனுடைய இலைகளை சாப்பிடும் போது. இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் துளசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த 10 செடியில் நீங்கள் எந்த செடி வாங்கினாலும் ஜஸ்ட்டு 25 ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர் வந்து இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் துளசின்னு சொல்லுவோம். இந்த 10 பிளான்ட்டில் நீங்கள் எந்த பிளான்ட் வாங்கினாலும் ஜஸ்ட்டு 25 ருபீஸ் தான். இந்த ஆஃபர் வந்து 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். Thank you friends, have a nice day.